ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த அநேகருடைய வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்களில் நான் வெற்றியை நிச்சயமாக காண்பேன், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் வெற்றிதான் என்று சொல்லி பலவிதமான கனவுகளை கண்டு போய் தோல்வியிட்டிருக்கும் எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குத்தான். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையிலோ அல்லது குடும்ப வாழ்க்கையிலோ அல்லது உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலோ நீங்கள் தோல்விகளை கண்டு போய் தினம் தினம் துவண்டு போய் காணப்படுகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையை இனி ஒன்றுமே இல்லை, இனி அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது, மரணம்தான் என்னுடைய வாழ்க்கையின் கடைசி முடிவு என்று சொல்லி ஒருவேளை அப்படிப்பட்ட எண்ணத்தோடு நீங்கள் காணப்படுவீர்களானால் ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள வாஞ்சிக்கிறேன். இவ்வாறாக நடந்த சம்பவத்தை நான் வாசிக்க நேரிட்டது. ஒரு முறை தேவனுடைய செய்தியை ஒரு தேவதாசன் கர்த்தருடைய ஆலயத்திலே கொடுத்து கொண்டிருக்கிறதான பொழுது அந்த வார்த்தையை கேட்கும்படியாய் புதிதாய் கடந்து வந்திருந்த ஒரு வாலிபன் ஆராதனை முடிந்ததும் அவர் அந்த செய்தி கொடுத்ததான தம்முடைய தாசனை கடந்து சென்று பேசும் கடந்து சென்றார். அந்த நபர் அந்த ஊழியக்காரனிடம் சொன்னதை நேரத்தில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பார்ப்பதற்கு மிகவும் அழகாக அலங்காரம் செய்திருந்த அவருடைய உள்ளத்திலே வெறுமையும் வேதனையும் நிறைந்தவராய் காணப்பட்டான். அவன் அந்த தேவனுடைய ஊழியக்காரரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நான் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவன், என்னுடைய சமய வழக்கத்தின்படி இப்படி நாகரிகமற்ற முறையிலே நான் காணப்படுவது அது தவறு என்பதை நான் நன்றாக தெரியும். மது அருந்துகிறேன், அநேக தீய பழக்கங்களை உடையவனாய் நான் காணப்படுகிறேன், என்னுடைய வாழ்க்கையில தெய்வ நம்பிக்கை ஒரு சுத்தமாக இல்லை. ஆனால் என்று நீங்கள் பேசினதான அந்த வார்த்தை அது என்னோடு கூட பேசினது போல இருந்தது. எனவே தான் நான் உங்களை சந்திக்கும்படியாக நான் விரும்பினேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததான சோகத்திலே அந்த தேவனுடைய தாசனோடு கூட அவர் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தார். தன்னுடைய வாழ்க்கையிலே சகலமும் ஏமாற்றம், சகலமும் தோல்வி. வியாபாரம் செய்த பொழுது அந்த வியாபாரமும் தோல்வி. தன்னுடைய வாழ்க்கையில எது செய்தாலும் சகலமும் தோல்வி, தோல்வி, தோல்வி.
ஒரு வேலைக்காக கடந்து சென்றாலும் அங்கு நிரந்தரமான ஒரு வேலை இல்லை. தன்னுடைய வாழ்க்கை தோல்வி தோல்வியிலே கடந்து சென்று துவண்டு போன நிலைமையில நீ யாரிடம் செல்வது என்று சொல்லி கடைசியாக தேவனுடைய ஆலயத்திற்குள்ளாய் கடந்து வந்தான். கர்த்தருடைய தாசர் தம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்ட பொழுது, உலர்ந்த எலும்புகள் உயிரடையும் என்று சொல்லி சொன்ன அந்த வார்த்தை, அந்த வார்த்தை என்னோடு கூட பேசினது என்று சொல்லி கண்ணீரோடு கூட தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை சுருக்கமாக சொல்லி முடித்தான். அந்த வாலிபனுக்கு அன்று அவர் சொன்னதான பதில், நீ எந்த மதத்தை சார்ந்தவனாக காணப்பட்டாலும் ஒருவரையும் புறம்பே தள்ளாத அன்புள்ளம் கொண்ட அன்பு நேசர் உன்னை அன்போடு கூட அழைக்கிறார். அவரிடம் நீ கடந்து வா. உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் அவருடைய கரத்திலே நீ ஒப்புக்கொடு. அவர் உன்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தோல்விகளும் வெற்றியாக மாற்றி தருவார் என்று சொல்லி சொல்லி அவனை முழங்கால் படியிட்டு அவனுக்காக பாரப்பட்டு செபித்தாராம். ஒரு சில நாட்கள் கடந்து சென்றது. அந்த வாலிபனுடைய வாழ்க்கை ஒரு பெரிய அதிசயம் நடந்தது, அற்புதம் நடந்தது. மறுபடியும் இருவரும் சந்தித்த பொழுது மலர்ந்த முகத்துடன் சிரித்த முகத்துடன் அவனுக்கு கடந்து வந்த, ஐயா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது, நான் வேலைக்கு கடந்து செல்கிறேன். இயேசு என்னுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்தார். இயேசு என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியும் மாறுதலையும் தந்தார் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெயமோ கர்த்தரால் வரும். எந்த மனிதனாலும் முடியாத காரியம் கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில ஜெயமாக மாற்ற வல்லமையுள்ள தேவன். ஒருவேளை நீங்கள் மனிதரை நம்பி கடந்து செல்லலாம், மனிதர்களிடத்தில் உங்கள் காரியங்களை தெரியப்படுத்தலாம், அவைகளெல்லாம் தோல்வியில் தான் முடியும். ஆனால் கர்த்தர் சமூகத்திலே கடந்து சென்று உங்கள் காரியங்களை நீங்கள் முறையிடுகிறதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் உங்கள் காரியங்களை ஜெயமாக மாற்ற வல்லமுள்ள தேவன். ஜெயம் கர்த்தரால் மாத்திரம்தான் வரும். வெற்றி கர்த்தரால் மாத்திரம்தான் வரும். அவரை சார்ந்து நில்லுங்கள், அவருக்கென்று வாழுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஜெயமாக மாற்றுவார். உயிர்த்த கிறிஸ்து இயேசுவினுடைய இந்த வல்லமை, ஜெயாலய ஜெயாலியாக காணப்பட்ட கிறிஸ்து இயேசுவினுடைய வல்லமை முற்றிலுமாய் உங்களை ஆட்கொள்ளும். உங்கள் வாழ்க்கை முழுவதும் கர்த்தர் ஜெயமாக மாற்றுவார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வாதங்களை கொண்டு வந்திருந்த இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். அந்த பரிசுத்த நாளின் காலை வேளையில நம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிற தம்முடைய பிள்ளைகள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வாழ்க்கையிலே தோல்வி தோல்வி என்று சொல்லி தோல்வியின் நிமித்தமாய் துவண்டு போய் வேதனையோடும் கண்ணீரோடும் துக்கத்தோடும் புலம்பிக் கொண்டிருக்கிற அன்பான உள்ளங்களை தேவன் தொடுவீராக, நீர் சந்திப்பீராக. அவருடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவானவர் நீர் ஜெயமாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே தகப்பனே, உம்மை நம்புகிறவர்களை நீ கைவிடாத தேவனப்பா.
மனிதர்கள் கைவிடலாம், உற்றார் உறவினர்கள் பெற்றோர்கள் கைவிடலாம், ஆனால் நீர் கைவிடாத தேவன். தம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சகலவற்றையும் நன்மையாக கர்த்தர் கட்டளையிடப் போகிறபடி நன்றி. ஜெயமாக கட்டளையிடப் போகிறபடி நமக்கு நன்றி. அப்படி செய்வீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.